இலங்கை திருநாட்டின் வடபால் யாழ்ப்பாண பெருநகரின் வேலணையின் புண்ணிய பூமியிலிருந்து அருளாட்சி நடத்தும் மேற்கூர் முடிப்பிள்ளையார் ஆலய வருடாந்த பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
துன்பமெல்லாம் நீக்கிடுவாய் விநாயகனே, துன்பமெல்லாம் நீக்கிடுவாய் விநாயகனே.
வேலணை மேற்கிலிருந்து வேண்டும் அடியவர்களின் வினை தீர்க்கும் மேற்கூர் மகா கணபதி பிள்ளையார் முடிப்பிள்ளையார் ஆலய வருடாந்த மகோத்சவ பெருவிழா உங்கள் ஆர் எம் எம் டிவியில்.
மூசிகவாகன பிள்ளையார் இந்த மூவுலகாளும் பிள்ளையார். மூசிகவாகன பிள்ளையார் இந்த மூவுலகாளும் பிள்ளையார்.
முடிப்பிள்ளையார் ஆலய வருடாந்த மகோத்சவ பெருவிழாவில் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகா கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாகும் விநாயகனின் பெருவிழா நிகழ்வில் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடியேற்றமும், பதினேழு ஐந்து நடைபெறும் கைலாச வாகன திருவிழாவும், இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறும் வேட்டை திருவிழாவும், இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி அன்று நடைபெறும் சப்பை ரத திருவிழாவும், இருபத்தி ரெண்டு ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறும் தேர் திருவிழாவும், இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறும் தீர்த்த திருவிழாவும், ஏனைய பெருவிழா திருவிழா நிகழ்வுகளும் உங்கள் ஆர் எம் எம் டிவியில் அனுதினமும் நேரடியாக ஒளிபரப்பாக காத்திருக்கிறது.
மகா கணபதியை வேண்டி மலர்பதம் பணிவோர்க்கு
கணபதி பெருமானின் மகா கணபதி ஹோமத்துடன் நடைபெறும் பெருவிழா நிகழ்வு தொடர்ந்து பதினோரு தினங்கள் உங்கள் ஆர் எம் எம் டிவியில் காலை மாலை என நேரடியாக ஒளிபரப்பாக காத்திருக்கிறது.
முழுவதுக்கும் முதலான முடிப்பிள்ளையார் திருக்குடமுழு காடுறான்.
வருகை தந்து தொழ முடியாத அடியவர்களுக்காக உங்கள் ஆர் எம் எம் டிவியில் அனுதினமும் மிக சிறப்பாக ஒளிபரப்பாக காத்திருக்கிறது. இது ஆர் எம் எம் டிவியின் ஆலய தரிசனம். இது போன்ற ஆலய பெருவிழா நிகழ்வுடன் உங்கள் ஆர் எம் எம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
பிள்ளையார் எங்கள் முடிப்பிள்ளையார், முன்னவனே மூத்தவனே முடிப்பிள்ளையார். முடிப்பிள்ளையார் எங்கள் முடிப்பிள்ளையார், முன்னவனே மூத்தவனே முடிப்பிள்ளையார்.